எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With RG. நம்மளோட சேனலில் we just completed Roots book. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு Book. ஸோ கண்டிப்பாக அந்த Book நம்மளோட சேனலில் பதிவிட்டது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ நான் வந்து இந்த மாதிரி புக்ஸை ரீட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணப்போ அதோட லாஸ்ட் பார்ட் வந்து போடுறப்ப அந்த லாஸ்ட் பார்ட்டில் வந்து நான் லாஸ்ட்டாக சொல்லியிருப்பேன், உங்களுக்கு ஏதாவது Book படிக்கணுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிங்க, கண்டிப்பாக நம்ம அந்த சேனலை நம்ம படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பெருசாக அதுக்கான ரெஸ்பான்ஸ் வந்ததில்லை, யாரும் பெருசாக கமெண்ட் பண்ணதில்லை. ஆனால் ஒரு சப்ஸ்கிரைபர் தங்கமுத்து பேபி, அவங்களோட ஐடி நேம் அதுதான், அவங்க வந்து you can win book வந்து நீங்கள் படித்து நீங்கள் அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லி ரெக்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டதுனால நம்ம இன்றைக்கி வந்து you can win புக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். முகவுரை. வெற்றி என்றால் தோல்விகளே இல்லாமை என்று அர்த்தம் இல்லை, இறுதி குறிக்கோள்களை அடைதல் என்று அர்த்தமாகும். இது இறுதிப் போரை வெல்வது, இடையில் வரும் ஒவ்வொரு சண்டையையும் அல்ல. Edwin C. Bliss. வாழ்க்கையில் எந்த குறிக்கோளும் இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கும் மனிதர்களை பார்த்திருப்பீர்கள். தங்கள் தலைவிதி எதை கொடுக்கிறதோ அதை அப்படியே அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அவர்களில் சிலர் தற்செயலாக வெற்றி பெறலாம். ஆனால் பெரும்பாலோர் விரக்தியாலும் மகிழ்ச்சி இன்மையாலும் வாழ்நாள் முழுவதும் அவதிப்படுகிறார்கள். இந்த புத்தகம் அவர்களுக்கு அல்ல. அவர்களுக்கு வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதியும் கிடையாது. வெற்றியடைய தேவையான நேரத்தை ஒதுக்குவதற்கும் முயற்சியை எடுப்பதற்கும் விருப்பமும் கிடையாது. இந்த புத்தகம் உங்களுக்கானது. இந்த புத்தகத்தை நீங்கள் படித்து கொண்டிருப்பதே நீங்கள் இப்போது இருப்பதை விட அதிக வளமான நிறைவான ஒரு வாழ்வை அடைய விரும்புகிறீர்கள் என்பதை காட்டுகிறது. நீங்கள் அதை அடைய இப்புத்தகம் உங்களுக்கு நிச்சயம் உதவும். இது என்ன வகை புத்தகம்? ஒரு வகையில் இந்த புத்தகம் ஒரு கட்டுமான கையேடாகும். நீங்கள் வெற்றி அடைவதற்கு தேவையான கருவிகளை விவரிக்கிறது. ஒரு வெற்றிகரமான பாராட்டத்தக்க வாழ்வினை அமைத்துக் கொள்ள உதவும் செயல்முறை திட்டத்தை இது தருகிறது. இன்னொரு வகையில் பார்த்தால் இது ஒரு சமையல் புத்தகம். வெற்றி அடைவதற்கு நீங்கள் பின்பற்ற வேண்டிய பொருட்களை, குறிக்கோள்களை இது பட்டியலிடுகிறது. சரியான விகிதத்தில் அவற்றை கலப்பதற்கான செய்முறையையும் இது தருகிறது. ஆனால் இவற்றிற்கெல்லாம் மேலாக இது ஒரு வழிகாட்டி புத்தகம். படிப்படியாக எப்படி செல்வது என்பது பற்றிய புத்தகம். வெற்றியை பற்றி கனவு காணும் நிலையிலிருந்து வெற்றியடைய தேவையான உங்களது ஆற்றல் வளத்தை திறந்துவிடும் நிலைக்கு உங்களை எடுத்து செல்கிறது. இந்த புத்தகத்தை எப்படி படிப்பது? புதிய இலக்குகளை வகுத்து கொள்ளவும், குறிக்கோள் பற்றிய புதியதொரு உணர்வை உருவாக்கி கொள்ளவும், உங்களை பற்றியும் உங்களது எதிர்காலம் பற்றியும் புதிய சிந்தனைகளை உருவாக்கி கொள்ளவும் உங்களுக்கு இந்த புத்தகம் உதவும். இதன் தலைப்பு சொல்வதைப் போல வாழ்நாள் முழுவதற்குமான வெற்றியை உங்களுக்கு நீங்களே உத்தரவாதம் அளித்துக் கொள்ளும்படி இது செய்கிறது.
ஆனால் மேம்போக்காக வாசிப்பதாலோ ஒரே மூச்சில் முழு புத்தகத்தையும் வாசித்து முடிப்பதாலோ இந்த புத்தகத்தில் உள்ள கருத்துக்களை கிரகித்துக் கொள்ள முடியாது. மெதுவாகவும் கவனமாகவும் இதை படிக்க வேண்டும். ஒரு சமயத்தில் ஒரு பகுதியைத்தான் படிக்க வேண்டும். முந்தைய பகுதியில் உள்ள எல்லா கருத்துக்களையும் நீங்கள் நன்கு புரிந்து கொண்டதை உறுதி செய்து கொள்ளாமல் அடுத்த பகுதிக்கு செல்லாதீர்கள். இதை ஒரு பயிற்சி புத்தகமாக பயன்படுத்துங்கள். உங்களுக்கு நீங்களே ஓர குறிப்புகளை எழுதி கொள்ளுங்கள். நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு முக்கியமாக தோன்றும் அல்லது உங்களுக்கு மிகவும் பொருந்தி வரும் சொற்கள் அல்லது வாக்கியங்கள் அல்லது பத்திகளை அடிக்கோடிட்டு குறித்து கொள்ளுங்கள். நீங்கள் படிக்கும்போது ஒவ்வொரு அத்தியாயத்திலும் கருத்துக்களை உங்களது மனைவியுடனோ கணவருடனோ அல்லது உங்களது நெருங்கிய நண்பரோடு விவாதியுங்கள். உங்களது பலங்களையும் பலவீனங்களையும் அறிந்து கொள்ள யாரிடமிருந்தாவது வெளிப்படையானதொரு இரண்டாவது கருத்தை பெறுவது குறிப்பாக உதவிகரமாக இருக்கும். ஒரு செயல் திட்டத்தை தொடங்குங்கள். இந்த புத்தகத்தின் குறிக்கோள்களில் ஒன்று உங்களது வாழ்வின் மீதி நாட்களுக்கான ஒரு செயல் திட்டம் ஒன்றை நீங்கள் உருவாக்கி கொள்ள உதவுவதாகும். நீங்கள் இதுவரை எந்த செயல் திட்டத்தையும் உருவாக்கி கொள்ளவில்லை என்றால் அதை பற்றி அறிந்து கொள்வது அவசியமாகும். ஒரு செயல் திட்டம் என்பது கீழ் வருவனவற்றை விளக்குகிறது. நீங்கள் எதை சாதிக்க விரும்புகிறீர்கள், அதை எப்படி சாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், அதை எப்போது சாதிக்க திட்டமிடுகிறீர்கள். இந்த புத்தகத்தை நீங்கள் படித்துக் கொண்டிருக்கும் போதே 3 பகுதிகளாக பிரிக்கப்பட்ட கையடக்கமான நோட்டு புத்தகம் ஒன்றை வைத்திருங்கள். உங்களது இலக்குகள், அவற்றை அடைவதற்காக நீங்கள் திட்டமிட்டிருக்கும் படிநிலைகள், வெற்றிக்கான உங்களது கால அட்டவணை. இந்த புத்தகத்தை நீங்கள் படித்து முடித்திருக்கும் சமயத்தில் உங்களது நோட்டு புத்தகமே உங்களது புதிய வாழ்க்கையை உருவாக்கிக் கொள்ள உதவும் அஸ்திவாரமாக இருக்கும். இந்த புத்தகத்தில் உள்ள கொள்கைகள் பொதுவானவை. அவை எந்த சூழலுக்கும் அமைப்பிற்கும் அல்லது நாட்டிற்கும் பொருந்தி வரும். பிளேட்டோ சொன்னது போல் உண்மைகள் நிரந்தரமானவை. இந்த புத்தகம் முழுவதும் நான் ஆண்பாலை பயன்படுத்தி இருப்பதை எழுதும்போது எளிதாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே. கொள்கைகள் இரு பாலருக்கும் பொருந்தும். இக்கொள்கைகள் பெரும்பாலான மக்கள் தோல்வி அடைவது திறமையின்மையாலோ அறிவின்மையாலோ அல்ல, மாறாக விருப்பமின்மையாலும் வழிகாட்டுதலின்மையாலும் அர்ப்பணிப்பு இன்மையாலும் ஒரு ஒழுக்கமின்மையாலும் தான் என்ற கருத்தை சார்ந்தவை. நன்றியுரை. எந்த ஒரு முழு நிறைவான காரியத்திற்கும் பலரது முயற்சி தேவைப்படுகிறது. இந்த புத்தகமும் அதிலிருந்து மாறுபட்டது இல்லை. என்னுடைய மகள்களுக்கும் மற்றும் மிக முக்கியமாக எனது மனைவிக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களது பொறுமையும் ஆதரவும் இந்த வேலையை முடிப்பதில் முக்கிய பங்கு வகித்தன. கடுமையான முயற்சியால் இந்த வெளியீட்டை சாத்தியமாக்கிய எனது அலுவலர்களுக்கு நன்றி. கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேலாக செய்தித்தாள்கள், இதழ்கள், பிற பேச்சாளர்கள், கருத்தரங்க பங்கேற்பாளர்கள் போன்ற பல்வேறு மூலாதாரங்களிலிருந்து வந்த ஒரு தொகுதியின் பலனை இப்புத்தகத்தில் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கும் பல உதாரணங்களும் கதைகளும் துணுக்குகளும் ஆகும். துரதிருஷ்டவசமாக மூலாதாரங்கள் எல்லா சமயங்களிலும் குறிக்கப்படுவதில்லை அல்லது கிடைப்பதில்லை. ஆகவே ஒரு துல்லியமான நன்றியுரையை தருவது என்பது நடைமுறை சாத்தியமில்லாதது. எந்த மூலாதாரமாக இருந்தாலும் பெயர் குறிப்பிடப்படாமல் இருப்பினும் இந்த பணிக்காக பங்களித்திருந்தால் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மனநிலையின் முக்கியத்துவம், இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் ஆட்டிடியூட், நல்ல வித மனப்பாங்கை உருவாக்குதல். ஒரு சந்தையில் பலூன்களை விற்று பிழப்பை நடத்தி கொண்டிருந்தார் ஒருவர். சிவப்பு, மஞ்சள், நீலம், பச்சை போன்ற பல வண்ண பலூன்கள் அவரிடம் இருந்தன. வியாபாரம் மந்தமாகும் நேரங்களில் எல்லாம் வானத்தில் ஹீலியம் நிரப்பிய பலூன் ஒன்றை பறக்க விடுவார். வியாபாரம் மந்தமாகும் நேரங்களில் எல்லாம் வானத்தில் ஹீலியம் நிரப்பிய பலூன் ஒன்றை பறக்க விடுவார். அது மேலே எழும்பி செல்வதை பார்க்கும் குழந்தைகள் எல்லோரும் பலூன் வாங்க ஆசைப்படுவார்கள். உடனே அவரிடம் ஓடி வந்து பலூன்களை வாங்குவார்கள். அதனால் அவரது விற்பனை மீண்டும் உயரும். நாள் முழுவதும் அவர் இது மாதிரியே செய்து வருவார். இவ்வாறு இருக்கும்போது ஒரு நாள் அவரது சட்டையை யாரோ பின்னால் இருந்து பிடித்து இழுப்பது போன்று உணர்ந்து திரும்பி பார்த்தார். அங்கே ஒரு சிறுவன் நின்று கொண்டிருந்தான். அவன், நீங்கள் ஒரு கருப்பு பலூனை விட்டால் அது கூட பறக்குமா என்று அவரிடம் கேட்டான். அக்கேள்வியில் உள்ள அர்த்தத்தை உணர்ந்து நெகிழ்ந்த அவர், மகனே, இந்த பலூன் மேலெழும்பி செல்வதற்கு இந்த பலூனின் வண்ணம் காரணமில்லை, மாறாக அதற்கு உள்ளே என்ன உள்ளதோ அதுவே காரணமாகும் என்று பரிவுடன் பதில் சொன்னார். இது நமது வாழ்க்கைக்கும் பொருந்தும். நமக்கு உள்ளே என்ன இருக்கிறதோ அதுவே முக்கியமானதாகும். நமக்கு உள்ளே இருந்து நாம் உயர்வதற்கு காரணமாக இருப்பதே நமது மனப்பாங்கு. சில மனிதர்களோ நிறுவனங்களோ அல்லது நாடுகளோ மற்றவர்களை விட வெற்றிகரமாக செயல்பட முடிவது ஏன் என்று எப்போதாவது நீங்கள் ஆச்சரியப்பட்டது உண்டா? இதில் ஒன்றும் பெரிய ரகசியம் இல்லை. இப்படிப்பட்டவர்கள் நன்கு சிந்தித்து மற்றவர்களை விட அதிக ஆற்றலுடன் செயல்படுகின்றனர். அவ்வளவுதான். மிகவும் மதிப்பு வாய்ந்த சொத்தான மக்களின் மேல் முதலீடு செய்வது எப்படி வெற்றி பெறுவது என்பதை அவர்கள் கற்றுக்கொண்டு விட்டனர். ஒரு தனி மனிதர் அல்லது ஒரு நிறுவனம் அல்லது ஒரு நாட்டினுடைய வெற்றியானது அந்தந்த மக்களின் தரத்தை பொறுத்தே இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். நான் உலகம் முழுவதும் உள்ள மிகப்பெரிய நிறுவனங்களின் நிர்வாக அதிகாரிகளிடமெல்லாம் பேசியிருக்கிறேன். அப்போது நான் அவர்களிடம், உங்களிடம் ஒரு மந்திரக்கோல் இருந்து உங்கள் நிறுவனத்தை மற்ற நிறுவனங்களை விட அதிக உற்பத்தியையும் அதிக லாபத்தையும் அடைய செய்யக்கூடிய ஒரு மாற்றத்தை நீங்கள் உருவாக்க வாய்ப்பிருந்தால் நீங்கள் எந்த விதமான மாற்றத்தை உருவாக்க முயல்வீர்கள் என்ற கேள்வியை கேட்டிருக்கிறேன். அதற்கு அவர்களிடமிருந்து ஒரே மாதிரியான பதில்தான் வந்தது. நிறுவனத்தில் வேலை செய்யும் மக்களின் மனப்பாங்கை தான் மாற்ற முயல்வோம். அவர்களிடம் நல்ல மனப்பாங்கு இருந்தால் ஒற்றுமையுடன் குழு உணர்வுடன் வேலை செய்வார்கள். இது வீண் சேதாரத்தை தடுக்கும், விசுவாசத்தை வளர்க்கும், மொத்தத்தில் அவர்களது நிறுவனம் வேலை செய்வதற்கு ஒரு சிறந்த இடமாக மாறிவிடும் என்பதே அந்த பதில். ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த வில்லியம் ஜேம்ஸ் மனிதன் தனது மனநிலைகளை மாற்றிக்கொள்வதன் மூலமாக தனது வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளலாம் என்பதே எனது தலைமுறையின் மிகப்பெரிய கண்டுபிடிப்பாகும் என்று கூறியுள்ளார். எந்த வியாபாரத்திற்கும் மனித வளமே மிகவும் மதிப்புள்ள சொத்தாகும் என்பதையே நமது அனுபவம் காட்டியுள்ளது. இந்த மனித வளமே முதலீட்டையும் சாதனங்களையும் விட அதிக மதிப்புள்ளது. துரதிருஷ்டவசமாக அதிகமாக வீணாக்கப்படுவதும் இதுவே ஆகும். மனித வளம் என்பது உங்களுக்கு மிகப்பெரிய சொத்தாகவும் இருக்க முடியும், மிகப்பெரிய கடன் சுமையாகவும் ஆக முடியும். முழுமையான தரமுள்ள மக்கள், டோட்டல் குவாலிட்டி பீப்புள். வாடிக்கையாளர் சேவை, விற்பனை திறன்கள், செயல்முறை திட்டமிடுதல் போன்ற பல்வேறு பயிற்சி முகாம்களை நான் பார்த்திருக்கிறேன். இவையெல்லாம் ஒரு பெரிய சவாலை எதிர்நோக்கியுள்ளன. இந்த பயிற்சி முகாம்கள் எதுவும் சரியான அஸ்திவாரம் இல்லாமல் செயல்பட முடியாது. அந்த சரியான அஸ்திவாரமே முழுமையான தரமுள்ள மக்களாகும். முழுமையான தரமுள்ள மக்கள் என்பவர்கள் யார்? நல்ல குணம், நாணயம், நல்ல பண்புகள் மற்றும் நல்ல மனப்பாங்கு முதலியவற்றை உடையவர்களே முழுமையான தரமுள்ள மக்கள் ஆவார்கள். நான் சொல்வதை தவறாக புரிந்து கொண்டு விடாதீர்கள். பயிற்சி முகாம்கள் எல்லாம் உங்களுக்கு அவசியம்தான். ஆனாலும் உங்களுக்கு சரியான அஸ்திவாரம் இருந்தால்தான் அவையெல்லாம் செயல்பட முடியும். அந்த அஸ்திவாரமே முழுமையான தரமுள்ள மக்களாகும். உதாரணமாக சில வாடிக்கையாளர் சேவைக்கான பயிற்சி முகாம்கள் தயவு செய்து நன்றி என்று சொல்வதற்கும் புன்னகை செய்வதற்கும் கை குலுக்குவதற்கும் பயிற்சியில் பங்கேற்பவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றன. ஆனால் சேவை செய்வதற்கான உண்மையான விருப்பம் இல்லாவிட்டால் ஒருவர் எவ்வளவு நேரத்திற்கு தான் பொய்யாக சிரித்து கொண்டே இருக்க முடியும்? மேலும் இந்த போலித்தன்மையை மக்கள் எளிதாக கண்டுபிடித்து விடுவார்கள். அந்த சிரிப்பு உண்மையாக இல்லாவிட்டால் அவர்களுக்கு அது எரிச்சலை தான் தரும். நான் சொல்ல வரும் கருத்து என்னவென்றால், வெளியில் தெரியும் வடிவத்தை விட உள்ளிருக்கும் பொருள் தான் முக்கியம். பொருளை விட்டு வடிவத்துக்கு மட்டும் முக்கியத்துவம் தரக்கூடாது. தயவு செய்து நன்றி போன்ற சொற்களும் புன்னகை போன்ற முக உடல் அசைவுகள் எல்லாமே நாம் சந்தேகத்திற்கு இடமில்லாமல் ஞாபகத்தில் வைத்திருக்கத்தான் வேண்டும். ஏனெனில் அவையெல்லாம் முக்கியமானவையே ஆகும். ஆனால் சேவை செய்ய வேண்டும் என்ற உள்ளார்ந்த விருப்பமும் அவற்றோடு சேர்ந்திருந்தால் அவையெல்லாம் தன்னால் மிக சுலபமாக வந்துவிடும் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு சமயம் பிளேஸ் பாஸ்கல் என்ற பிரபல பிரெஞ்சு நாட்டு தத்துவ மேதையை ஒருவர் அணுகி, எனக்கு மட்டும் உங்களுடைய மூளை இருந்திருந்தால் நான் ஒரு சிறந்த மனிதனாக இருந்திருப்பேன் என்று கூறினார். அதற்கு பாஸ்கல், நீங்கள் சிறந்த மனிதராக இருங்கள், உங்களுக்கு எனது மூளை வந்துவிடும் என்று பதிலளித்தார். கால்கரி கட்டிடம் 190.8 மீட்டர் உயரம் உள்ளது. இந்த கட்டிடத்தின் மொத்த எடை 10,884 டன்களாகும். இதில் 6,349 டன்கள் பூமிக்கடியில் உள்ளது, கிட்டத்தட்ட 60%.
சில மிகப்பெரிய கட்டிடங்களுக்கு மிக பலமான அஸ்திவாரங்கள் உள்ளன என்பதையே இது காட்டுகிறது. ஒரு பெரிய கட்டிடம் ஒரு பலமான அஸ்திவாரத்தின் மேல் நிற்பதைப் போல வெற்றியும் கூட பலமான அஸ்திவாரத்தின் மேல் நிற்கிறது. நமது மனப்பாங்கே நமது வெற்றியின் அஸ்திவாரமாகும். உங்களது மனப்பாங்கே உங்கள் வெற்றிக்கு அடிகோலுகிறது. Your attitude contributes to success. ஒருவருக்கு வேலை கிடைக்கிறது என்றால் அதற்கு அவர்களது மனப்பாங்கு 85% எவ்வளவு மிடுக்காக அவர்கள் இருக்கிறார்கள், எவ்வளவு புள்ளி விவரங்கள் அவர்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள் போன்றவை வெறுமன 15% காரணமாகும் என்று ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் செய்த ஒரு ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதிசயம் என்னவென்றால் கிட்டத்தட்ட 100% கல்விக்காக செலவிடப்படும் பணம் இத்தகைய புள்ளி விவரங்களை கற்றுக் கொடுப்பதற்கே செலவிடப்படுகிறது. அதாவது வேலையில் 15% வெற்றிக்கே இவ்வளவு பணமும் செலவிடப்படுகிறது. ஆனால் இந்த புத்தகம் வெற்றியின் அந்த 85% பற்றியதாகும். மனப்பாங்கு என்பது மிக மிக முக்கியமான ஒரு சொல்லாகும். ஒருவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அலுவலக வாழ்க்கை போன்றவற்றை உள்ளடக்கிய வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையிலும் இது பொருந்துவதாகும். ஒரு நல்ல மனப்பாங்கு இல்லாத ஒரு நிர்வாகி ஒரு நல்ல நிர்வாகியாக இருக்க முடியுமா? ஒரு நல்ல மனப்பாங்கு இல்லாத ஒரு மாணவன் ஒரு நல்ல மாணவனாக இருக்க முடியுமா? ஒரு நல்ல மனப்பாங்கு இல்லாத ஒரு தந்தையோ தாயோ ஆசிரியரோ விற்பனையாளரோ முதலாளியோ தொழிலாளியோ அவர்களது இடத்தில் நல்ல தன்மையுடன் இருக்க முடியுமா? நீங்கள் தேர்ந்தெடுத்து கொண்ட துறை எதுவாக இருந்தாலும் சரி, வெற்றியின் அஸ்திவாரம் மனப்பாங்கே ஆகும். மனப்பாங்கே வெற்றியின் அஸ்திவாரம் என்றாகும்போது வாழ்க்கையை பற்றிய உங்களது மனப்பாங்கு எப்படி இருக்கிறது என்று ஆராய்வதும் அது எப்படி உங்கள் லட்சியங்களை பாதிக்கிறது என்பதை அறிவதும் மிக முக்கியம் அல்லவா? ஏக்கர் ஏக்கராக வைரங்கள். ஆப்பிரிக்காவில் ஒரு சந்தோஷமான மன திருப்தியுள்ள விவசாயி ஒருவர் இருந்தார். அவர் மன நிறைவுடன் இருந்ததால் மகிழ்ச்சியாக இருந்தார். மகிழ்ச்சியாக இருந்ததால் மன நிறைவுடன் இருந்தார். ஒரு நாள் ஒரு ஞானி அவரிடம் வந்தார். அவரிடம் வைரங்களின் மகத்துவத்தை பற்றியும் அந்த வைரங்களுக்குள்ள சக்தியை பற்றியும் எடுத்து கூறினார். அந்த ஞானி, உன்னிடம் உனது கட்டை விரல் அளவு வைரம் இருந்தால் நீ உனக்கென்று ஒரு சொந்த நகரத்தையே வாங்கிவிடலாம். உன்னிடம் உனது கையளவு வைரம் இருந்தால் நீ உனக்கென்று ஒரு சொந்த நாட்டையே வாங்கிவிடலாம் என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். அன்றிரவு அந்த விவசாயியால் தூங்க முடியவில்லை. அவர் மகிழ்ச்சியாக இல்லை, மன நிறைவோடும் இல்லை. அவர் மன நிறைவுடன் இல்லாததால் மகிழ்ச்சியாக இல்லை, மகிழ்ச்சியாக இல்லாததால் மன நிறைவுடன் இல்லை. அடுத்த நாள் காலை அவரது நிலங்களை விற்க ஏற்பாடுகள் செய்துவிட்டு அவரது குடும்பத்திற்கு வேண்டியவற்றை செய்து கொடுத்துவிட்டு வைரங்களை தேடி புறப்பட்டு சென்றார். அவர் ஆப்பிரிக்கா முழுவதும் தேடினார், வைரம் கிடைத்த பாடில்லை. பின்னர் ஐரோப்பா முழுவதும் தேடினார், வைரம் கிடைத்த பாடில்லை. அவர் ஸ்பெயின் நாட்டை அடைந்த போது மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பண ரீதியாகவும் நிலை குலைந்து போனார். கடைசியில் அவர் மிகவும் மனசோர்வடைந்து பார்சிலோனா ஆற்றில் குதித்து தற்கொலை செய்து கொண்டார்.
இனி அவரது நாட்டில் என்ன நடந்தது என்று பார்ப்போம். அவரது நிலத்தை வாங்கியவர் அந்த நிலத்தில் ஓடிக்கொண்டிருந்த ஒரு நீரோடையில் ஒட்டகங்களுக்கு நீரூட்டி கொண்டிருந்தார். அப்பொழுது சூரிய கதிர்கள் அந்த நீரோடையை கடந்து எதிர்ப்புறம் இருந்த ஒரு கல்லின் மேல் விழுந்தன. அந்த கல் ஒரு வானவில்லை போல் ஜொலித்தது. அதை பார்த்த அவர் அந்த கல்லை தனது வீட்டின் வரவேற்பறையில் வைத்தால் நன்றாக இருக்கும் என்று நினைத்து அதை எடுத்து கொண்டு போய் தனது வரவேற்பறையில் வைத்தார். அன்று மாலை அந்த ஞானி திரும்ப வந்தார். அவர் எங்கே அங்கே ஜொலித்துக் கொண்டிருந்த அந்த கல்லை பார்த்துவிட்டு, ஹபீஸ் திரும்ப வந்துவிட்டாரா என்று அந்த புதிய முதலாளியிடம் கேட்டார். புதிய முதலாளி, இன்னும் இல்லை, ஏன் கேட்கிறீர்கள் என்று கேட்டார். ஏனென்றால் அது ஒரு வைரம் ஆகும். நான் ஏதாவது ஒன்றை பார்த்தால் அது என்னவாக இருக்கக்கூடும் என்பதை கண்டுபிடித்து விடுவேன் என்றார். அதற்கு அந்த விவசாயியோ, இல்லை, நீரோடையிலிருந்து நான் பொறுக்கி எடுத்து வந்த ஒரு சாதாரண கல்லே ஆகும் அது. நான் உங்களுக்கு காட்டுகிறேன், வாருங்கள், இது போன்று பல உள்ளன என்றார் அவர். அவர்கள் இருவரும் சென்று சில மாதிரி கற்களை பொறுக்கி எடுத்து அவற்றை ஆராய்ச்சி செய்ய அனுப்பினர். உண்மையிலேயே அந்த கற்கள் வைரங்களே ஆகும். அந்த நிலம் முழுவதும் ஏக்கர் ஏக்கராக வைரங்கள் புதைந்துள்ளதை அவர்கள் கண்டுபிடித்தனர். இந்த கதை சொல்ல வரும் நீதி என்ன? இந்த கதைக்கு 5 நீதிகள் உள்ளன. நமது மனப்பாங்கு சரியாக இருந்தால் ஏக்கர் ஏக்கராக படிந்துள்ள வைரங்களின் மேல் நாம் எல்லோரும் நடந்து செல்வதை உணர்வோம். வாய்ப்பு என்பது எப்போதுமே நமது காலடிகளுக்கு கீழேயே உள்ளது. நாம் இதனை தேடி வேறெங்கும் போக வேண்டியதில்லை. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அந்த வாய்ப்பை கண்டு உணர்வதே ஆகும். எப்போதுமே இக்கரைக்கு அக்கறை பச்சையாகத்தான் தெரியும். அக்கறையில் உள்ள பசுமையை நாம் நன்றாக இருக்கிறதே என்று பார்த்து கொண்டிருக்கும் போது வேறு சிலரோ நாம் இருக்கும் கரையை பசுமை என பார்த்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் சந்தோஷமாக நம்மிடம் இடமாற்றிக்கொள்ள விரும்புவார்கள். உங்களால் வெல்ல முடியும். வாய்ப்பினை எப்படி கண்டுணர்வது என்று தெரியாதவர்கள் அந்த வாய்ப்பு அவர்களை கதவை தட்டும்போது அந்த சத்தத்தை பற்றி குறை கொண்டிருப்பார்கள். ஒரே வாய்ப்பு இருமுறை வருவதில்லை. அடுத்த வாய்ப்பு நல்லதாகவோ கெட்டதாகவோ இருக்கலாமே தவிர ஒரு பொழுதும் அந்த வாய்ப்பாக இருக்காது. டேவிட்டும் கோலியாத்தும். டேவிட் கோலியாத் கதையை நாம் அறிவோம். ஒரு கிராமத்தில் ஒரு அரக்கன் குழந்தைகளை கொடுமைப்படுத்தியும் தொல்லை கொடுத்தும் வந்தான். ஒரு நாள் டேவிட் என்ற 17 வயது இடையர் சிறுவன் ஒருவன் தனது சகோதரர்களை பார்க்க வந்தான். நீங்கள் எல்லோரும் ஏன் கிளர்ந்தெழுந்து அரக்கனோடு போராடக்கூடாது என்று அவர்களிடம் கேட்டான். அவனது சகோதரர்கள் திகிலடைந்து போய், அவன் மிக பெரியவனாயிருப்பதால் அவனை அடிப்பது முடியாத காரியம் என்பது உனக்கு தெரியாதா என்று கேட்டனர். ஆனால் டேவிட்டோ அதுதான் இல்லை, அவன் ஒன்றும் அடிக்க முடியாத அளவிற்கு பெரியவன் அல்ல, ஆனால் அடித்தால் தவறாது அடிபடக்கூடிய அளவுதான் பெரியவன் என்று கூறினான். மீதமுள்ளது எல்லாம் வரலாறு. என்ன நடந்தது என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். அந்த அரக்கனை டேவிட் ஒரு கவனால் கொன்றான். அதே அரக்கன் தான், ஆனால் வேறுபட்ட கண்ணோட்டம். ஒரு பின்னடைவினை நாம் எவ்வாறு பார்க்கிறோம் என்பதை நமது மனப்பாங்கு தெரிவிக்கிறது.
ஒரு நேர்நிலை சிந்தனையாளருக்கு இது வெற்றிக்கான படிக்கல்லாகும். ஒரு எதிர்நிலை சிந்தனையாளருக்கு இதுவே முட்டுக்கட்டையாகும். பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாம் அவை தருகின்ற கூலிகளை வைத்தும் வேலை சூழல்களை வைத்தும் மதிப்பிடப்படுவதில்லை. மாறாக உணர்வுகளாலும் மனநிலைகளாலும் உறவு முறைகளாலும் தான் மதிப்பிடப்படுகின்றன. என்னால் அதை செய்ய முடியாது என்று தொழிலாளிகள் சொன்னால் அதற்கு இரண்டு விதமான பொருட்கள் இருக்கலாம். அவர்கள் அதை எப்படி செய்வது என்று தெரியவில்லை என்று கூறுகிறார்களா, அல்லது அவர்கள் அதை செய்ய விரும்பவில்லையா? அதை எப்படி செய்வது என்று அவர்களுக்கு தெரியவில்லை என்றால் அது பயிற்சி சம்பந்தப்பட்ட பிரச்சனையாகும். அவர்கள் அதை செய்ய விரும்பவில்லை என்றால் அது அவர்களுடைய மனப்பாங்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது ஒரு நம்பிக்கை பற்றிய பிரச்சனையாக இருக்கலாம். ஒரு முழுமை தழுவிய அணுகுமுறை, a holistic approach. நாம் முழுமை தழுவிய அணுகுமுறையில் நம்பிக்கை உள்ளவன். நாம் ஒரு கையும் காலும் அல்ல, ஆனால் முழுமையான மனிதர்கள். முழு மனிதனே வேலைக்கு போகிறான், முழு மனிதனே வீடு திரும்புகிறான். நாம் வீட்டு பிரச்சனைகளை வேலைக்கும் வேலை பிரச்சனைகளை வீட்டிற்கும் கொண்டு போகிறோம். வீட்டு பிரச்சனைகளை வேலைக்கு கொண்டு போகும்போது என்ன நடக்கிறது தெரியுமா? நமது இரத்த அழுத்த அளவு உயர்கிறது. அதனால் உற்பத்தி திறன் அல்லது வேலை செய்யும் திறன் குறைகிறது. அதுபோலவே வேலை பிரச்சனைகளும் சமுதாய பிரச்சனைகளும் நமது வாழ்வின் ஒவ்வொரு நிலைகளிலும் பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. இதில் உள்ள பிரச்சனைகளில் ஒன்றை எடுத்துக்கொண்டு கவனமாக உங்களது வீட்டிலோ அலுவலகத்திலோ அரசாங்கத்திலோ அல்லது உங்களுக்கென்று இருக்கின்ற உலகிலோ வட்டத்திலோ அதனை பொருத்தி பாருங்கள். அது உண்மையாகவும் தெளிவாகவும் உறுதியாகவும் இருப்பது தெரியும். நமது மனப்பாங்கை தீர்மானிக்கும் காரணிகள், factors that determine our attitude. நாம் நமது மனப்பாங்குடனேயே பிறந்திருக்கிறோமா, அல்லது நாம் முதிர்ச்சி அடைய அடைய நமது மனப்பாங்கை வளர்த்து கொள்கிறோமா? நமது மனப்பாங்கை உருவாக்கும் விஷயங்கள் என்னென்ன? உங்களது சூழல் காரணமாக உங்களுக்கு எதிர்மறையான எண்ணம் இருந்தால் உங்களது மனப்பாங்கை உங்களால் மாற்றிக்கொள்ள முடியுமா? நமது மனப்பாங்கின் பெரும்பகுதி நமது வளரும் பருவத்தில் உருவாகின்றது. கீழ்கண்ட மூன்று காரணிகள் தான் நமது மனப்பாங்கை தீர்மானிக்கின்றன. சூழல் என்விரான்மெண்ட், அனுபவம் எக்ஸ்பீரியன்ஸ், கல்வி எஜுகேஷன். இம்மூன்றையும் மனப்பாங்கின் மும்மூர்த்திகள் என்று அழைக்கலாம். இப்போது நாம் இம்மூன்றையும் தனித்தனியே மதிப்பீடு செய்வோம். சூழல். சூழல் கீழ் வருவனவற்றை உள்ளடக்கியுள்ளது. வீடு, நல்லவித அல்லது எதிர்மறை பாதிப்புகள். பள்ளி, தோழர்களின் செல்வாக்கும் அதனால் ஏற்படும் மன அழுத்தமும். வேலை, ஆதரிக்கும் அல்லது அதிகமாக விமர்சிக்கும் கடுமையான கண்காணிப்பாளர். செய்தி தொடர்பு சாதனங்கள், தொலைக்காட்சி செய்தித்தாள்கள், இதழ்கள், வானொலி, சினிமா. கலாச்சார பின்னணி, மத பின்னணி, மரபுகளும் நம்பிக்கைகளும், சமூக சூழல், அரசியல் சூழல், இத்தகைய சூழல்கள் எல்லாம் ஒரு கலாச்சாரத்தை உருவாக்குகின்றன. ஒவ்வொரு இடத்திற்கும் அது வீடாக இருந்தாலும் நிறுவனமாக இருந்தாலும் அல்லது ஒரு நாடாக இருந்தாலும் ஒரு கலாச்சாரம் இருக்கிறது. சில சமயங்களில் நீங்கள் ஒரு கடைக்கு செல்லும்போது அங்கே விற்பனையாளர் பண்பட்டவராகவும் ஏன் கண்காணிப்பாளரும் மேலாளரும் முதலாளியும் கூட பண்பட்டவர்களாக இருப்பதை நீங்கள் கவனித்திருக்கலாம். அதே சமயம் நீங்கள் இன்னொரு கடைக்கு செல்லும்போது அங்கே உள்ள எல்லோருமே ஆணவத்துடனும் மரியாதையின்றியும் நடந்து கொள்வதை பார்க்கிறீர்கள். நீங்கள் ஒரு வீட்டிற்கு செல்லும்போது அங்கே குழந்தைகளும் பெற்றோர்களும் ஒழுங்காகவும் மரியாதையாகவும் விட்டு கொடுக்கும் பண்புடையவர்களாகவும் இருப்பதை பார்க்கிறீர்கள். அதே சமயம் இன்னொரு வீட்டில் ஒவ்வொருவரும் கீரியும் பாம்புமாக சண்டை போட்டுக் கொள்வதை பார்க்கிறீர்கள். அரசாங்கமும் அரசியல் சூழலும் நேர்மையாக உள்ள நாடுகளில் பொதுவாக மக்கள் நேர்மையாகவும் சட்டத்தை மதிப்பவர்களாகவும் உதவும் மனநிலை உடையவர்களாகவும் இருப்பதை பார்க்கிறீர்கள். நேர்மையற்ற சூழல் உள்ள நாடுகளில் எல்லாமே எதிரடையாக இருப்பதை காண்கிறீர்கள். அதாவது ஊழல் மிகுந்த சூழலில் நேர்மையானவர்கள் படாத பாடு பட வேண்டியிருக்கிறது.
இதோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma With RG சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.